மிதுன ராசி நண்பர்களுக்கான நவம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு இருந்து கொண்டு உச்சபலமாக இருந்து கொண்டு தசமஸ்தானத்தை பார்க்குற தன்னுடைய சொந்த வீட்டை அலுவல் ரீதியாக முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் ஏற்படுகின்ற சிறப்பான மாதமாக இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கு வருமான அதிகரிப்பு, சொல்வாக்கு, செல்வாக்குன்னு ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்க போகிறது. குறிப்பாக குடும்பத்தில் சுப விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், குடும்பத்தில் லாபத்தை பெருக்குகின்ற வாய்ப்புகள் ஏற்படும். தாயார் மூலமான ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆறு, எட்டு, பத்து ஆகிய இடங்களை குரு பார்க்கறதுனால இந்த மாதத்தில் சனியும் வக்கர நிவர்த்தி அடைகிறார். இதனால் உங்களுக்கு எழுச்சி மிகும் வாரம் மாதமாக இருக்கும். கடன் ஜாஸ்தி ஆகும். மிதுன ராசிக்கு இப்போ கடன் ஜாஸ்தி ஆகுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். ஆனால் அந்த கடனால் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும் சூழ்நிலை ஏற்படும். இந்த மாதத்தில் உங்களுக்கு ஆதாயத்தை தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறாம் தேதி ஆறாம் தேதி காலை பதினோரு மணி வரை. அதன் பிறகு எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறு, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமான நாட்களாக இருக்கும். இந்த நாட்களில் நீங்கள் ஏதாவது ஒரு புதிய முயற்சி எடுத்தால் that will be successful. அடித்து சொல்லலாம் நீங்கள் தைரியமாக. நீங்கள் வந்து சில விஷயத்தை நான் ஆரம்பிக்கிற ஒரு இந்த இருபத்தி ஒன்று, இருபத்தி மூணு இந்த நாட்கள் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா இந்த இன்றைக்கி நான் எடுக்கிற காரியம் சக்ஸஸ் தான் அப்படின்னு அடித்து சொல்லக்கூடிய வகையில் இருக்கும். ஆனால் உங்களுக்கு மனச்சலனத்தையும் தடுமாற்றத்தையும் ஏற்படுகின்ற நாட்கள் அப்படின்னு கேட்டேன்னா வார்த்தைகளில் தடுமாற்றம் ஏற்படுகின்ற நாட்கள். எதிரிகள் அடங்கி இருப்பார்கள், ஆனால் புது புது எதிரிகளை நீங்கள் உருவாக்குவீங்க. அது என்னைக்குன்னு கேட்டேன்னா நவம்பர் இருபத்தைந்து காலை நான்கு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் நவம்பர் இருபத்தி ஏழு மதியம் இரண்டு மணி ஏழு நிமிடம் வரைக்கும் சந்திராஷ்டம நாட்கள். அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் மகர ராசியில் இருந்து கொண்டு உச்ச குருவின் பார்வையில் இருப்பார். நீங்கள் கேட்கலாம், குரு பார்வையில் இருந்தால் நல்லது தானே சார் அப்படின்னு. நல்லது தான். அதாவது நீங்கள் புதுசு புதுசாக நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் புதுசு புதுசாக உங்களுடைய எதிரிகளை உருவாக்குகிறதுக்கு உருவாக்கிக்கிறதுக்கு வாய்ப்பு வரும். அதனால் கவனமாக பேசணும். இந்த சந்திராஷ்டமம் தன்னைக்கு மனசுக்கும் வார்த்தைக்கும் சம்மந்தம் இருக்காது. புத்திக்கும் வார்த்தைக்கும் சம்மந்தம் இருக்காது, மனசுக்கும் வார்த்தைக்கும் சம்மந்தம் இருக்காது. மனசில் நினைக்கிறத அப்படியே உளறி கொட்டி கெட்ட பேர் ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள் குடும்பஸ்தானம் வலுவாக இருக்குது. இரண்டாம் இடத்துல குரு உச்சமாக இருக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள், உறவுகளின் வருகை ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்குது. வருமானத்திற்கு குறைவில்லாத நாட்களாக இருக்கும் இந்த மாதம் முழுவதுமே. அதே சமயம் நான்காம் இடத்துல விரையாதிபதி ஐந்தாம் வீட்டதிபதியான சுக்கிரன் நீச்சமாக இருக்காருன்னு கவலைப்படாதீங்க. இந்த மாதம் ரெண்டாம் தேதி அன்னைக்கு அவர் பயிற்சி ஆகிறாரு. உங்கள் குழந்தைகளின் செயல்பாடுகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஆனால் குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுல தாமதம் ஏற்படும். அதனால் திருமண தம்பதிகள் கொஞ்சம் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய முடியாது. இந்த ராசியில் பிறந்த இளம் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் படிப்பில் ஆர்வம் இருந்தாலும் உங்களுடைய மந்தத்தன்மை அல்லது சோம்பேறித்தனம் தனத்தின் காரணமாக படிப்பில் ஒரு டிஸ்ட்ராக்ஷன் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் கெடுதல் பண்ண மாட்டாங்க. நண்பர்கள் உங்களுக்கு பக்க பலமாக செயல்படுவார்கள். படிப்புலையும் சரி வேலையிலையும் சரி கூட இருக்கிறவங்க தான் உங்களுக்கு சப்போர்ட்டே. அதனால் நீங்கள் பெருசாக கவலைப்பட வேண்டாம். பட் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, ஆறாம் வீட்டு அதிபதி ஆறாம் இடத்துல இருந்து கொண்டு குருவால் பார்க்கப்படுகின்ற காரணத்தினால செவ்வாய் உங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. உங்கள் உடம்புல எப்பேற்பட்ட வியாதி இருந்தாலும் சரி, அப்படியே சூரியனை பார்த்த பனி போல மறைஞ்சு போகிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த டைம் வந்து உங்களுக்கு ஒரு அந்த இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேலே உங்களுடைய வியாபாரத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் சில இடத்துல நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்ன காரணம்னா, சொல்லக்கூடிய வார்த்தைகள்னால நீங்கள் வந்து எதையோ நல்லது சொல்ல போக அது பார்க்குறவங்களுக்கு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அவங்க உங்கள் பேரில் குற்றத்தை சொல்லுவாங்க. அதாவது அபவாத பெயரை சம்பாதிக்கிறதுக்கு இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போதுலாம் அபவாத பெயர் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் இடம் பொருள் ஏவல் பார்த்து பேசுவது நல்லது. அதே சமயம் இந்த மிதுன ராசியில் பிறந்த பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு தொழில் மேன்மை ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை உயர்வு. நீங்கள் அதுவும் நீங்கள் வழக்கறிஞர், ஆசிரியர், அரசியல் துறை சார்ந்தவர், ஹெச்ஆரில் இருக்கீங்க, இல்லை வந்து ஆன்மீக பேச்சாளர், என்னை போன்ற ஜோதிடர்கள் அவர்களாக இருந்தால் இந்த மாதம் உங்களுடைய வாக்கு வன்மையின் காரணமாக உங்களுக்கு புதிய கஸ்டமர்ஸ் வருவாங்க, வருமான அதிகரிப்பு ஏற்படும், தொழில் விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாக இருக்குது. இதில் நீங்கள் ஒரு கேள்வி வரும், சார் பத்தாம் இடத்துல சனி வக்கர நிவர்த்தி அடைகிறாரே, அதனால் ஏதாவது பாதிப்பு இருப்பான்னு கேட்டால் ஒன்றுமே கிடையாது. ஆக்சுவலாக டிசம்பர் அஞ்சாம் தேதிக்கு மேலே குரு வக்கர பெயர்ச்சி ஏற்படும். பின்னாடி வந்து உங்கள் ராசிக்குள்ளே வர்றாரு. அந்த சமயத்தில் உடம்பு கொஞ்சம் நவம்பர் அஞ்சா டிசம்பர் அஞ்சாம் தேதிக்கு மேலே உடம்பு படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ எந்த கெடுதலும் கிடையாதுங்க. உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. இதில் நல்ல விஷயம், உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு மருத்துவ ரீதியான தீர்வுகள் கிடைக்கும். ஸ்திர சொத்துக்களின் சேர்க்கை, முதலீடுகள் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு ஒரு இத்தனை நாளாக உங்களுக்கு வந்து ஒரு சொந்த இடம் இல்லாமல் இருந்திருக்கும். இப்போ சொந்த இடத்துல போய் அமரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் பூர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் விவசாயம் சார்ந்த தொழில் பண்ணுறவராக இருந்தாலும் சரி, இல்லை நிலம் சார்ந்த தொழில் பண்ணுறவராக இருந்தாலும் சரி, எந்த பிஸ்னஸ் ரிலேட்டட் டு லேண்ட் எது பண்ணினாலும் சரி, அதாவது நங்கூரம் இடக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் கப்பலில் இருக்கிற ஒரு தண்ணி சார்ந்த தொழில் பண்ணாலும் சரி, அதுலேயும் உங்களுக்கு ஒரு ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் வருது. இதன் மூலமாக உங்களுக்கு வளர்ச்சி பாதையில் பயணிக்கிறதுக்கும் கடல் கடந்த பயணத்திற்கான முயற்சிகளில் ஈடுபடுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி முயற்சி பண்ணுறீங்கன்னா it is the right time you get the opportunity. And உங்களுடைய பாஸ்போர்ட் இல்லை அப்படின்னா அந்த பாஸ்போர்ட்டை ரெடி பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த ராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்கள் திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்பட்டு சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எல்லாமே ஸ்லோவாக தான் நடக்கும். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது குரு அக்டோபர் பதினெட்டுக்கு முன்னாடி கட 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 கடன்ட்டு நீங்கள் பார்த்து ஒரு பொண்ணை பார்த்து பேசுவீங்க, ஒரு பையனை பார்த்து பேசுவீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க அதை கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸ் பண்ணுவாங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களும் ஸ்லோ ப்ராசஸ் பண்ணுவாங்க, அவங்க வீட்டில் இருக்கிறவங்களும் அவசரப்பட மாட்டாங்க. நிதானமாக போகலாம், ஆயிரங்காலத்து பயிர் நம்ம மெதுவாக பண்ணுவோமே, என்ன அவசரம், ஏன் அவசரப்படுறீங்க, என்னமோ நீங்கள் என்னமோ அவசரப்படுற மாதிரி கடைசியில் அவங்க பண்ணுறது தப்பான விஷயம், அவங்க ஸ்லோவாக இருக்காங்கிறத நீங்கள் சொல்லி புரிய வைக்கிறதுக்குள்ளார கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படும். உடன்பிறப்புகளின் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அதே சமயம் குழந்தைகளின் ஆரோக்கிய விஷயத்திலும் சற்று கவனம் கொள்வது நல்லது. இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகள் படிப்பில் தடுமாற்றம் ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதாவது மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் சார்னா, இந்த மாதம் முழுவதுமே சூரிய நாராயணர் வழிபாடு செய்ய வேண்டும். அது யார் சார் சூரிய நாராயணர்? நாராயணருங்கிறது பெருமாள், சூரிய நாராயணங்கிறது வந்து நம்ம தினமும் பார்க்கக்கூடிய சூரியனை தான். அதனால் தினமும் காலையில் ஆக்சுவலி இப்போ சுறுசுறுப்பு உங்களுக்கு வேணும். இந்த சுறுசுறுப்புக்காக தான் இதை நான் சொல்கிறேன். தினமும் காலையில் சூரிய உதயமாகும்போது முடிஞ்சதுன்னா உங்கள் ஊரில் பீச் இருந்ததுன்னா, நீங்கள் வந்து கடற்கரை ஓரமாக இருந்தீங்கன்னா அந்த பீச்சுக்கு காத்தால் அஞ்சே முக்காலுக்கு போயிடுங்க. அந்த சூரியன் அங்கே உதிக்கும் போது நீங்கள் நின்றுண்டு ஆதித்ய ஹிருதயத்தை சொல்லிட்டு ஒரு பதினாலு தடவை சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் பார்க்காத வெற்றிகளை பார்க்கக்கூடிய ஆற்றலை அந்த சூரிய நாராயணர் உங்களுக்கு வாரி வழங்குவார். ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். இந்த நவம்பர் மாதத்தில் வரக்கூடிய பலாபலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும். அதுவும் குறிப்பாக நவம்பர் பதினாறுக்கு மேலே குருவின் பார்வையில் சூரியன் வரதுனாலையும், நவம்பர் இருபத்தெட்டு சனி வக்ர நிவர்த்தி அடையிறதுனாலையும் பலவிதமான க்ஷேமங்களும் யோகங்களும் அனைத்து மக்களுக்கும் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.